அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். எத்தனை பேரால் செய்ய முடியும்? இதை வாயில பேசுவான், நிறைய பேசுவான். செயலால் முடியாதுமா, செயலால் கோடியில் ஒருத்தனால தான் முடியும், எல்லாராலையும் முடியாது. ஆனால் எல்லாராலையும் பேச முடியும்.
ம்.
சொல்லு. இந்த ஒரு பொண்ணு வந்தது பார்த்தியா, ஒரு உபதேசம் வாங்குச்சு. அது என்ன நினச்சின்னு வந்ததோ தெரியல, கழுத்துல செயினை கட்டி போட்டு போயின்னு இருக்குது.
ஆ. ம்.
இப்படி எத்தனை பேரால முடியும்? உன்னால் முடியுமா? முடியாது.
கண்டிப்பா முடியாது.
அதனால ஒரு சில விஷயங்கள் ஒரு சில
நீங்க தானே சாமி தாலிய பத்தி இதுவா பேசுறீங்க. அப்புறம் எப்படி நான் கைட்டு கொடுக்க முடியும்?
கொடுக்கக்கூடாதுமா, கொடுக்க உங்க வீட்டுக்காரர் வந்து என்ன ஒதிப்பார், அப்புறம் வம்புல போய் நான் மாட்டிப்பேன்.
அதுதான்.
நீ கைட்டி கொடுத்தேன்னு வரமாட்டார் அவரு. என் பொண்டாட்டிக்கு இருந்து திருடுனேன்னு பிடிச்சி கொடுத்துருவாரு என்ன. அதனால வானா அந்த வம்பு, என் உடம்பு தாங்காதுமா, வயசானவன் நான். எப்பவுமே எந்த ஒரு செயலையும் நீ ஒரு விஷயத்தை பேசுனா பேசுற மாதிரி செய்யணும்.
ம்.
ஆனா பேசுற மாதிரி செய்தா ஜனம் மதிக்கல.
ம்.
அதனால அரசியல்வாதிலாம் என்ன பண்றான், பேசுறது ஒன்று செய்யறது ஒன்று செய்தா அவன் கூட ஒரு கூட்டமே போகுது இல்லையா? ஒரு காலத்துல ஒரு பையன் ஒரு தெருவில் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான்.
ம்.
போலீஸ் வந்து பிடிச்சும் போச்சு. பிடிச்சும் பண்ணால் அந்த பையனை இட்டுன்னு வரணும் இல்லையா? அந்த ஊர் தலைவர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட போய் என் பையனை பிடிச்சும் போயிட்டான், இந்த மாதிரி இட்டுன்னு வரணுங்கன்னா தலைவர் முதல்ல கேட்பார், உன் பையன் என்ன பண்ணாரு போலீஸ் வந்து பிடிச்சது, ஏன் பிடிச்சது, என்ன பண்ணான், எல்லாம் கேட்டுக்குன்னு தான் அவர் போலீஸ் ஸ்டேஷன் போவார்.
ம். ம். ம்.
இந்த அரசியல் கட்சிங்க வந்த பிறகு என்ன ஆகி போச்சுன்னா, பையனை பிடிச்சி போனான்னு பையனை ஸ்டேஷன் கிட்ட போகிறதுல இவர் தலைவர் அங்கே உட்காந்துக்கிற சேர் போட்டுக்கணும்.
ம்.
அதனால போலீஸ்காரர் என்ன பண்றாரு, முன்னெல்லாம் அமீனா பூந்த ஆமை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடும் ஒன்றுன்னு வாங்கும். ஏன்னா ஆமை பூந்தா அந்த வீடு உருப்படாது. அமீனா காலை வச்சு, அமீனானா போலீஸ், போலீஸ் போன வீடும் உருப்படாதான். அதனால போலீஸ்காரெல்லாம் வெளியே இருந்துக்குன்னு தான் கூப்பிட்டு வந்தவர் எவனும் வீட்டு உள்ள போட்டான். இப்போ அடுப்பாங்கரைக்கு போயிடுறான். அம்மா அப்பா புள்ள கிடைக்கல, அம்மா அப்பா வான்னு போய் பரபரன்னு வச்சுன்னு போய் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறான்.
ம்.
காரணம் என்ன?
ம்.
பேசுறது ஒன்று செய்யறது ஒன்று.
ம்.
அதனால இனி வேகமாக வழி உலகம் இல்லையா, இது அப்படி தான் போகும். இதை யாராலையும் தடுக்க முடியாதும்மா. எந்த சட்டமும் தடுக்காது. சட்டம் வந்து மனுஷனுக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்துக்கினே போகும்.
ம்.
சட்டம் சட்டமாக நிற்காது. அதனால இந்த மாதிரி விபரீத விளைவுகள் நடந்துக்குன்னு தான் இருக்குமா. இதை யாரும் தடுக்க முடியாது.
இப்போ ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொல்றாங்களே சாமி, அதனுடைய விளக்கம் என்ன சாமி அதுக்கு?
ஆமாம், அது வந்து 5 15 பொழுதும் இல்லை, ஒன்றை பிடிச்சி வச்சுக்கோ.
ஆ. ஆ.
5 இல்லை, அதுக்கு ஒன்றா வரல வெளியே, ஒரு தலை வரும், 2 கை வரும், 2 கால் வரும்.
ஆ. ஆ. ம். ம்.
அது வீட்டு உள்ளே போனோன்னா 5 உள்ளே போயிடும்.
ம்.
5 உள்ளே போனால் அதுக்கு செயல் இருக்குமா?
ம்.
செயல் இருக்குமா?
ம்.
அது மாதிரி அது பூந்த வீட்டில் ஒரு பொருளும் இருக்காது, நல்லா குடிச்சோரா போயிடுமா.
ஆனா இப்போ வந்து அந்த ஆமையை வந்து விற்கிறாங்க.
வீட்டு உள்ள வச்சு விற்கிறான், வியாபாரம் பண்ணின்னுக்கிறான்.
வாஸ்துப்படி அதை வச்சா நல்லது இல்லை.
ஏன்னா ஆமையை துட்டாக்கினான்.
ஆ.
அதனால இப்ப ஆமையை வித்து கோடி சொன்னாக்கிறான். அதான் சொல்றேன், அழிவு உலகம் அப்படிலாம் இருக்குமா.
இது நடராஜருக்கு வந்து திருமஞ்சனம், ஆணி திருமஞ்சனம் செய்யறாங்க இல்லைங்களா, அபிஷேகம் பண்றாங்க, அதனுடைய விளக்கம் என்ன சாமி?
சரிம்மா, எனக்கு ஐயரை கூப்பிடுறேன் நான், கேட்டுக்கோ. ஏன்னா நான் மந்திரம்லாம் பண்றது இல்லை. சொல்லுமா.
சொல்லுங்க சாமி, அதுக்கு என்னன்னு தெரியாதுங்களா?
எனக்கு தெரியாதும்மா அது. நான் அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. எந்த சாமிக்கும் எந்த மந்திரமும் சொல்ல மாட்டேன். எனக்கு மந்திரமெல்லாம் மௌனம்தான், வேற எந்த மந்திரமும் அதுக்கிட்ட செல்லாது. அதெல்லாம் காத்தோட போகுது. எப்போ ஒருத்த வாய் திறந்து ஒரு பொருள் விஷயத்த சொல்றானோ அது காத்தோட கலந்துடும்.
ம்.
ஆனால் எவன் ஒருத்த மனசோட நிறுத்துறானோ அதுதான் செயலுக்கு வரும். அதனால தான் நான் சொல்றது, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஐயர் மந்திரம் சொல்றாரு ஒவ்வொரு சாமி கிட்டும். எந்த சாமியாவது எந்த ஐயரோ ஞானி ஆகிக்கிறாரா? ஆகிக்கிறாரா?
இல்லை.
ஏன் ஆகல? மந்திரம் நம்ம காலையில் 5லேருந்து இருக்கிற சாமி கிட்டெல்லாம் போய் ஒவ்வொன்று கத்தி கிடக்குறான். அது தொழில். மந்திரம்ன்றது நீ ஒரு தொழில் செய்கிற மாதிரி அவர் ஒரு தொழில் செய்கிறாரு. அவர் ஞானத்தை தேடி போலாங்க. அது ஒரு வேலைக்காக அதை படிச்சுட்டு அதை சொல்லிங்கிறாரு அவர்.
ம்.
அதனால ஞானம் வராது. ஞானம் வந்து சும்மா இருந்தால் தான் சுகம் வரும். அதனால சும்மா இருக்கணும். சும்மா இருக்கணும்னா மௌனமா இருக்கணும், அதான் ஞானம். அது வரணும்னா நான் மற்றதெல்லாம் போய் கும்பிட்றது இல்லை. எந்த கோயிலையும் போய் சாமியே அப்படின்னு கும்பிட்றது இல்லை.
ம். இப்போ வந்து குழந்தை பிறக்கும்போது சிசரின்னும் நார்மல் டெலிவரி சொல்றாங்களே, யோனி மூலமா பிறக்குது குழந்தை அப்படின்னு, அதுக்கு எதுக்கு சாமி ரொம்ப அந்த ஜாதகம் அதுக்கெல்லாம் எதுக்கு சக்தி இருக்குது?
சரி, ஒரு ஜாதகமும் பயன் தராதுங்க.
இல்லை, யோனி மூலம் வர்ற குழந்தைக்கு சக்தி இருக்குதுங்களா? இல்லை அந்த ஆ.
இந்த லகான் கோழிக்குது தெரியுமா? லகான் கோழி, நாட்டுக்கோழிக்குது.
ஆ, பிராய்லர். ஆ.
நாட்டுக்கோழி வந்து 21 நாள் பொறுத்து தான் அது குஞ்சு பொரிச்சு வெளியே வரும்.
ம்.
இந்த லகான் கோழி ஒரு ட்ரேயில் அடிக்கிட்டு ரொட்டி கடையில் பிரெட் எடுக்கும்போது பார்த்துக்கிறியா நீ?
ம்.
ஒரு ட்ரே இருக்கும் அப்படி, அதில் ஒரு இது மாதிரி மத்து மாதிரி தொடப்பு துடுப்பு மாதிரி வச்சுருப்பான்.
ம். ம்.
உள்ளோண்டு ஹோல்ஸு தான் இருக்கும் அடுப்பு. அது உள்ள நெருப்பு போட்டு கொளுத்தி அதில் எடுத்துகிட்டு இருப்பான். அதில் அனல் இருக்கும்.
ம். ம்.
அதில் அந்த ரொட்டி கடையில் விட்டுருவோம். அத்தை விட்டான்னா ஒரு ஒரு ஹவர் அதை மூடிட்டு எடுத்துட்டோன்னா நல்லா வெந்து போயிருக்கும்.
ம். ம்.
அது மாதிரி முட்டையெல்லாம் அடிக்கிட்டு ட்ரேயில் விட்டுட்டு ஒரு ஹவர் பொறுத்து கொய் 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 கொய்னு குஞ்சுங்க வருது.
ம். <laughs>
ஆனால் ஒரு சின்ன கல் எடுத்து போட்டுன்னு செத்து போடும். நாட்டுக்கோழி மேலே எவ்வளோ பேர் கல் எடுத்து போட்டுன்னா பக்கத்து வீட்டில் போய் நின்று போடும்.
ஆ.
அப்போது அதுக்கு உயிர் உறுதி, இதுக்கு உயிர் மெத்தமான உயிர்.
ஆ. மெத்தமான உறுதி.
மனுஷன் கதை கூட அப்படிதான். போ.
ம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, Polivakkam வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.